இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். வள்ளுவருக்கு என்ன கிறுக்கு பிடிச்சிருக்கா? ஒருத்தன் நம்மளுக்கு என்னன்னா துன்பம், ஒருத்தன் நம்மளை போட்டு அடிச்சிடறான், வலிமை உள்ளவன் வலிமை அற்றவனை போட்டு அடிச்சு போகிறான். புரியுங்களா? அடித்தவனுக்கு ஒரு வாரத்தில் ஆக்சிடெண்ட், ஆஸ்பத்திரியில் படுத்திருக்கான். அடி வாங்கினவன் 2 ஆப்பிள் பழம் 2 ஆரஞ்சு பழத்தை வாங்கி கொண்டு தான் எப்படின்னா உடம்பை பார்த்துங்கண்ணான்னு சொல்லி கூப்பிட்டு வரான்னு வச்சுங்க. அவன் நினச்சி பார்ப்பான், அடடா இவனை போய் நம்ம அடித்தோமே, திருப்பி ஒரு காலம் அவனை அடிக்க மாட்டான். அவனே நானுமா வெக்கப்படுவான், இவனை போய் ஏன்டா நம்ம அடித்தோம், நம்ம மேலே தான் தப்பு அப்படின்னு நினைப்பான். அதை தான் சொல்கிறார் இந்த குறளில். இன்னா செய்தாரை, இன்னான்னா துன்பம், இன்னா செய்தாரை ஒறுத்தல் பொறுத்துக்கொள், அவர் நாண நன்னயம் செய்துவிட. அவன் வெக்கப்படும் வழிப்படியாக ஏதாச்சும் அவனுக்கு உதவி செய்யும், திருப்பி அவன் ஜென்மத்துக்கும் உன்னை சீண்டவே மாட்டான். இதை தான் எல்லா மதமும் சொல்லுவது. கிறிஸ்தவ மதத்தில் ஒரு கன்னத்தை அடித்தால் மறுகணத்தை திருப்பி காட்டினார் பேசினார். ஏன் அவர் அப்படி சொன்னார்? ஞானிகள் எல்லாம் பெரும்பாலும் அறத்தை பற்றி சிந்தனை உடையவர்கள். வினை மறுபடியும் நிகழாது. இப்போ நம்ம ஒருத்தன் அடிக்கிறான், நம்ம திருப்பி அடிக்கலைன்னு வச்சுக்கோங்க, அந்த வினை அத்தோடு முடிஞ்சிடும். அவன் அடித்ததுக்கு அடுத்த பிறப்பில் அல்லது இந்த பிறப்பில் வேற ஒருத்தன்ட்ட அடி வாங்குவான். நம்ம திருப்பி அவனை பலமாக அடிச்சிடறோன்னு வச்சுங்களேன், நம்ம அடித்ததுக்கு இந்த பிறப்புலையோ அடுத்த பிறப்புலையோ திரி அதே அடியை வாங்குவோம். புரியுங்களா? அதாவது எந்த ஒரு விசைக்கும் எதிர் விசையானது சமமானது உண்டு. ஒரு பந்து அடித்தா பந்து திருப்பி அதே வேகத்தில் மேலே வரும், அடித்த வேகத்துக்கு. புரியுங்களா? அதே போல் நாம் செய்கிற துன்பம் மற்றவர்களுக்கு செய்கிற துன்பத்தை செய்யாமல் விட்டுட்டோம்னா வினை நிகழாது. அது நல்வினையோ தீவினையோ பிறகு நம்மளுக்கு இந்த பிறப்பில் மறுபிறப்பில் தான் அந்த சேம் நம்மளுக்கு அது துன்பம் கிடைக்கும். யாரும் மூலியமாகவோ கிடைக்கும். அவன் தான் வந்து பிறந்து வந்து அடிக்கணும்னு அவசியம் இல்லை. ஆமாம், யாருன்னு அடுத்த பிறப்பில் நமக்கே தெரியாது. அதனால தான் ஞானிகள் சொன்னார்கள், இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாணம் நன்னயம் செய்து விடல். வள்ளுவ பெருமான், யாருக்கும் நீ துன்பம் செய்யாதே, ஒரு புழு பூச்சி கூட துன்பம் செய்யாதே. இன்னைக்கு பாம்பு பார்த்தீங்கன்னா ரோட்டில் போயிட்டே இருக்கும், பக்கன்னு காரை இப்படி எது சப்பையாக படும் பாம்பு. ரொம்ப யோசனை பண்ணி பாருங்கள். போன பிறப்பில் பாம்பை பார்த்தா எவனும் விட மாட்டான், போய் அதை அடித்து கொன்னுட்டு தான் மறுவேலை பார்ப்பான். அதை பிடிச்சி கொண்டு எங்கேயாச்சும் காட்டில் விடணும்னு நினைக்க மாட்டான். புரியுங்களா? அவனை அடித்து இந்த பாம்பை நச்சு நச்சா சாவான். அடுத்த பிறப்பில் பாம்பாக படுவான், ரோட்டில் அடிபட்டு சாவான். இல்லை ஏன் நிகழ்கிறது என்று ஆராய்ந்து சொன்னவர்கள் தான் ஞானிகள். நானா என் கற்பனையில் சொல்லலாம். நன்றி மாணவர்களே, நன்றி. மீண்டும் அடுத்த